ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் தேர்ட் ஸ்டாண்டர்ட் கண்ணன் செய்த உதவியோட work sheet வந்து நம்ம பார்க்க போகிறோம். Page number 8. Ma'am வந்து ஃபுல் லெசனுக்கான ஒர்க் ஷீட்டாக தான் வந்து நான் இதை பண்ணியிருக்கேன். ஒர்க் ஷீட் புக்காக தான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா மேம்க்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா? கண்ணன் செய்த உதவி, சொற்கள் அறிவோம். கதிரவன். கதிரவன்னா சூரியன். கதிரவன்னா யார்? சூரியன். கதிரவன். அடுத்து இங்கே பாருங்கள், 3 டைம்ஸ் வந்து நீங்கள் எழுதி பாருங்கள். அப்போ தான் வார்த்தைகள் வந்து உங்களுக்கு நல்லா பழக்கமுடையதாக ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா பெரியவர். பே ரி யா வா இர், பெரியவர். மேம் கூடவே சேர்ந்து நீங்களும் சொல்லி சொல்லி எழுதுங்க, அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சாலை. சா லை, சாலை. பாதுகாப்பு. பா து பாது கா இப்பு, பாதுகாப்பு. பாதுகாப்புனா ப்ரொடெக்ஷன். அடுத்து பேருந்து, பஸ்ஸு. பே ரு இன் து, பேருந்து. அடுத்து ஓட்டுநர். ஓ it to நா இர், ஓட்டுநர். வேகம். ஓட்டுநர்னா டிரைவர். வேகம்னா ஃபாஸ்ட். வே க இம், வேகம். அவசர ஊர்தி. அவசர ஊர்தினா ஆம்புலன்ஸ் சொல்லலாமா? ஆ வ ச ர, அவசர ஊர்தி. உ இர் தி, ஊர்தி. அடுத்து பாருங்க, காவலர். கா வ ல இர், காவலர்னா போலீஸ். பாராட்டு. பாராட்டுனா விஷ் பண்ணுறது. பா ரா இட்டு, பாராட்டு. மேம் ஒரு வாட்டி தான் எழுதியிருக்கேன், நீங்கள் 3 டைம்ஸ் வந்து எழுதி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.